இத பாரு, நீ நானும் அந்த பவித்ராவையும் மகாதேவனையும் அழிக்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்தவங்க. முட்டாள்தனமா எதுவும் பண்ணிடாத.
புத்திசாலித்தனமா நான் செஞ்சது எல்லாமே எனக்கு பாதகமா தான் முடிஞ்சது. ஆனா முட்டாள்தனமா நான் இப்ப செஞ்சது நான் ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு சாதகமா இருக்கு.
ஐயோ, உன்னுடைய முட்டாள்தனத்தினாலதான் சௌமியாவை பறி கொடுத்த. உன்னோட அலட்சியத்தால உன் புருஷனை தப்பிக்க விட்ட. இன்னும் எதுவும் முடிஞ்சு போல ஸ்வேதா.
என்னை ஏமாத்திட்டே இருக்கா பவித்ரா, என்ன தோக்கடிச்சிட்டே இருக்கா. இதுக்கு ஒரே சால்வேஷன் சூசைட் தான். Only suicide.
Shweta, என்ன இது? நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணாம சாக நினைக்கிறியே. உன் ஆத்மா அப்புறம் எப்படி சாந்தி அடையும்?
உயிர் போயிட்டா எனக்கு பெரும் பேணும். இதுல பேய் ஆத்மா அது இதுன்னு சொல்றதெல்லாம் சுத்த ஹம்பக்.
சரி, நான் இப்ப வந்துகிட்டே இருக்கேன்.
பட் நான் போயிட்டேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா.
சார், வர வர அந்த ஏசியுடைய டார்ச்சர் தாங்க முடியல சார். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த அக்யூஸ்டை சேஃப்டி பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. இல்லை சார். சார், அந்த ஆள் லட்ச லட்சமாக வாங்கி குவிக்கிறதுக்கு நம்ம நேர்மையை அட வைக்க முடியுமா சார்? என்ன செய்யணும்னு ரிட்டர்னில் கொடுங்கன்னு சொன்னோம்னா வாயை மூடிட்டார் சார். ஓகே சார், மீட் பண்ணலாம். சரி, இந்தா சார்ஜ் போடு.
ஏங்க, உங்களை மாதிரி தான் ஊர்ல இருக்கிற எல்லா போலீஸும் இருக்காங்களா? என்ன பாக்குறீங்க?
என்ன தாண்டி உன் பிரச்சனை இப்போ?
நீங்க தான் எனக்கு பிரச்சனை. உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், காதுல விழலையா?
இங்கே பாரு, வீட்டில் இருக்கிற டென்ஷன்லாம் என் மேலே காட்டாது சரியா?
வீட்ல இருக்கிற டென்ஷன் உங்ககிட்ட காட்டுறது தான் என் வேலையா? எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. உங்களை மாதிரி நினைச்சிட்டீங்களா?
இப்போ என்ன உன் மேலே கோவத்தை காட்டிட்டேன் நான்?
கோவத்தை காட்டினதானா? வீடுன்னு ஒண்ணு இருக்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லாத அளவுக்கு அப்படி என்ன பண்ணிட்டேன்?
ஏங்க, 24 மணி நேரமும் வேலை வேலைன்னு இருந்தா வீட்டை யாருங்க கவனிப்பா?
ஏன் நீ என்ன பண்ற?
நானும் மனுஷிதாங்க, எத்தனை வேலையை தான் பாக்குறது? காலையில எழுந்திரிச்சதும் வீட்டு வேலையெல்லாம் கவனிச்சுட்டு நிஷாவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆபீஸ்க்கு போனா அங்க 1008 பிரச்சனை. அங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா இங்க புது பிரச்சனையா முளைச்சு நிக்குது. நீங்க என்னடானா வேலை வேலைன்னு வீட்டை பத்தி கவனிக்காமலே இருக்கீங்க.
அம்மாவும் இந்திராவும் என்ன பண்றாங்க? அவங்கள ஹெல்ப் பண்ண சொல்லலாம்ல?
இந்திரா சும்மாவே வேலை செய்ய மாட்டா. இப்ப கர்ப்பமா இருக்கிற சாக்கு வேற கிடைச்சிருச்சா, இங்க இருக்கிற பொருளை தூக்கி அந்த பக்கமா கூட வைக்க மாட்டா. உங்க அம்மா என்னடானா அவளை கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க.
சரி விடு, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஏங்க, நான் உங்க அம்மா கிட்ட எல்லாம் பேச முடியாது. நீங்க என் புருஷன்ற முறையில உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். நாளையில இருந்து நிஷாவை நீங்களே ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிட்டு வந்துருங்க.
ஏய், எனக்கு இருக்கிற வேலை டென்ஷன்ல இந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது. நான் எப்போ ஃப்ரீயாக இருப்பேன், எப்போ பிஸியாக இருப்பேன்னு எனக்கே தெரியாது.
குடும்பத்தோட உங்களுக்கு வேலை தான் முக்கியமா போச்சுல்ல?
ஐயோ, ஏன்டி இப்படி புரிஞ்சிக்காம பேசுற? நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறது யாருக்காக? உனக்காகவும் நிஷாவுக்காகவும் தானே.
ஏங்க, நீங்க எங்களுக்காக ஓடி உழைச்சி சம்பாதிக்கிறத நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்க வேலையெல்லாம் இழுத்து உங்க தலைமையில போட்டுக்கிறீங்க. அவங்க சொல்ற வேலையெல்லாம் நீங்க வாய் முடிக்கிட்டு செய்யறதுனாலதான் அவங்க எல்லா வேலையும் உங்க தலையில கட்டுறாங்க. நீங்க எங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கல, உங்க மேல் அதிகாரிங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு தான் ஓடுறீங்க.
ஐயோ, அப்படி இல்லடி.
இங்க பாருங்க, இந்த சமாதானம் சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். எங்களுக்காக சம்பாதிக்கிறதா சொல்றீங்களே, எங்க கூட ஒரு அரை நாளாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்களா? ஊர்ல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் குடும்பத்தை காப்பாத்துறேன் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு ஓடுறாங்க. ஆனா கடைசியில குடும்பத்தையே மறந்துடுறாங்க.
சரி, இப்ப என்னதான் பண்ணலாங்கிற?
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம் சாமி, நீங்க உங்க வேலையை கட்டிட்டே அழுங்க.
ஏய் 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 பத்மினி, சரி விடு விடு, வா உக்காரு உக்காரு.
பத்மினி, எப்போவுமே இப்படி கோவப்பட மாட்டேன். இன்னைக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி ஃப்ரஸ்ட்ரேஷனாக பேசுகிற?
என்னன்னே தெரியலங்க, 2-3 நாளாவே எனக்கு எல்லார் மேலேயும் கோவம் கோவமா வருது.
சரி, இதுக்கு மேலே நீ வீட்டு வேலையெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். வேலைக்கு ஆளை வச்சுக்குவோம்.
பாத்தீங்களா, நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப வேலை செய்யறதான் பிரச்சனை நான் உங்ககிட்ட சொன்னேனா?
புரியுது. நான் இருக்கிற வேலை டென்ஷனில் நான் உன்னை கவனிக்க முடியல, தப்பு தான். ஆனால் நீ என் சூழ்நிலையை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறிய பத்மினி. நீயும் நிசா மாதிரி அடம் பிடிச்சா நான் எப்படி சமாளிப்பேன்?
இங்க பாருங்க, இந்த வீட்டுல எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆறுதல் நீங்க தான். நீங்களும் என்னை கண்டுக்காம இருந்தா எனக்கு என்னமோ தனியா இருக்கிற மாதிரி தோணுதுங்க. நிஷா வாய் விட்டே கேட்டுட்டா, அப்பாவுக்கு நாமெல்லாம் முக்கியம் இல்லையம்மான்னு. நான் இதை மனசுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு எத்தனை நாள் புழுங்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் இப்ப கேக்குறேங்க, எங்களை விட உங்களுக்கு வேலை தான் முக்கியமா?
இல்லை,
உண்மையை மட்டும் சொல்லுங்க.
உங்களை விட எனக்கு வேலையெல்லாம் எதுவும் முக்கியம் இல்லை.
அப்ப நீங்க அந்த வேலையை விட்டுருங்க. என்ன யோசிக்கிறீங்க? இருங்க, நான் பாக்குறேன். இந்த நேரத்துல பவித்ரா எதுக்கு ஃபோன் பண்றா?
யாரு
ஒன்றும் இல்லைங்க, கஸ்டமர் கேர்.
யார் ஃபோனில்?
அதே நம்பர் தாங்க, கஸ்டமர் கேர் தான்.
என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
கொஞ்சம் டைம் கொடு.
நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க, வேலையா இல்ல குடும்பமானு.
என்னாச்சு?
ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அவர் நம்பரு.
ரிங் போயிட்டே இருக்குன்னு சொன்ன,
ரிங் போச்சு, திடீர்னு பாதியிலே கட் ஆயிடுச்சு. இப்ப நான் மறுபடியும் ட்ரை பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஏன் சுவிட்ச் ஆஃப்னு வருது? ஒருவேளை பிஸியா இருக்காரோ என்னவோ.
கால் அட்டென்ட் பண்ண முடியலனா SMS பண்ணுவாரு, ஸ்விட்ச் ஆஃப் பண்ணவே மாட்டாரே.
சரி, இப்ப என்ன பண்ணலாம் பவித்ரா?
ஸ்வேதா ஏதோ பிளான் பண்ணி நம்மளை சிக்க வைக்கிறதுக்காகவே ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் போட்டிருக்கா போல இருக்கு. நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணுங்க.
நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
நம்ம முந்திக்கிட்ட புகார் கொடுக்கறத வச்சு போலீஸ் நம்மள சந்தேகப்பட்டுட்டு அப்புறம் என்ன பண்றது?
வீடியோ கால் பண்ண விஷுவல்ஸ் இருக்குல்ல?
அவ எடுத்துக்கிட்டது உண்மையிலே ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் தானா, இல்ல நம்மள சீட் பண்றதுக்காக விட்டமின் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாலான்னு தெரியலையே.
அவ கொஞ்சம் கொஞ்சமா மயக்கமானது நடிப்பு மாதிரி தெரியுது பவித்ரா. அவளோட நடிப்பு பத்தி எனக்கு தான் தெரியும். சிவாஜியே ஸ்வேதா கிட்ட தான் கத்துக்கணும்.
இப்ப ஸ்வேதா பண்ணது என்னமோ நடிப்பு மாதிரி எனக்கு தெரியலங்க.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்?
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஸ்வேதாவோட அட்ரஸ சொல்லலாமா?
அவ பண்ணது டிராமான்னு தெரிஞ்சா ஃபோன் பண்ண நம்மள சும்மா விட மாட்டாங்க. ஸ்வேதா நமக்கு ஃபோன் பண்ணா நாம கேர் பண்ணல, அவ்வளவுதான்.
ஸ்வேதா மாதிரி உலகமகா கிரிமினல் வேற யாரும் இருக்க முடியாது. அவளுக்கு சப்போர்ட் பண்ற இன்னொரு கிரிமினல் அந்த மாதவி. இவங்களெல்லாம் கடவுள் மன்னிக்கவே மாட்டாரு. நான் இப்பவும் சொல்றேங்க, உங்களை சிக்க வைக்கிற சதி திட்டத்தோட தான் ஸ்வேதா ஏதோ பண்ணியிருக்கா. கண்டிப்பா பக்கத்துல மாதவி இருந்திருப்பா.
சரி, நீ சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். அவ செத்தா நமக்கு என்ன, உயிரோட இருந்தா நமக்கு என்ன?
உண்மையிலேயே அவ தூக்க மாத்திரை தான் சாப்பிட்டிருப்பாளா?
அவ ஒரு டாக்டர், எதை சாப்பிட்டா உயிர் போகாதுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். சோ நீ அவளை பத்தி யோசிக்கிறத விடு, நம்ம வீட்டுக்கு போலாம். சரி, நீ சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். அவ செத்தா நமக்கு என்ன, உயிரோட இருந்தா நமக்கு என்ன?
உண்மையிலேயே அவ தூக்க மாத்திரை தான் சாப்பிட்டிருப்பாளா?
அவ ஒரு டாக்டர், எதை சாப்பிட்டா உயிர் போகாதுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். சோ நீ அவளை பத்தி யோசிக்கிறத விடு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சாக போறது தெரிஞ்சும் அதை எப்படி தடுக்காம இருக்கிறது? அப்படி இருந்தா நம்ம மனுஷங்களே இல்லைங்க.
பவித்ரா, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
மாதவி எங்க?
ஏங்க, மாதவி கார் தான் ஃபாலோ பண்ணிட்டு போகுது.
சோ மாதவி தான் நாடகம் ஆடி இருக்கான்னு நினைக்கிறேன். வீடியோ கால் போட்டு பேச சொல்லி நமக்கு டார்ச்சர் கொடுக்க சொல்லி சொல்லிருப்பா. மாதவியோட விபரீத விளையாட்டுனால ஸ்வேதா உயிருக்கு தான் ஆபத்து வரப்போகுது.
இப்ப என்ன பண்ணலாம்?
மாதவி தான் கூடவே இருக்காளே, அவ பாத்துக்குவா.
ஏங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி மரண வாக்குமூலம் மாதிரி ஸ்வேதா கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு ஸ்வேதாவை கொன்னாலும் கொன்னுடுவாங்க.
இதுக்கு மேல ஸ்வேதாவுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீணா எதையாவது கற்பனை பண்ணிக்காத. வா, நம்ம போலாம். வா.
ஆ நிறுத்து நிறுத்து, வண்டி ஓரங்கட்டு, ஐயா பார்த்துட்டு போ.
அப்படி போப்பா.
யோ மெதுவா போயா.
ஹெல்மெட்டை கழட்டு. ஊது. சரி போ போ. ஹெல்மெட்டை போட்டு போ.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, ஐயா பாருங்க போ. ம்
ஆ நிறுத்து.
ஹெல்மெட்டை கழட்டு. ஊது. என்ன கரமத்தடா குடிச்ச? ஏன்டா லைட் எரியல?
Light repair sir.
எது ரிப்பேரா? அப்படியே போட்டானா குடிக்க செலவு பண்ணுறல.
Sorry sir.
யோ குடிச்சிருக்காயா?
Okay sir.
வண்டி பேப்பரை செக் பண்ணுங்க.
இறங்கு.
வண்டியை ஓரம் விடு.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுற. வாடா வா, வண்டி கொண்டா.
நிறுத்து நிறுத்து, போ போ, ஐயா பார்த்துட்டு போ போ.
வண்டிக்கு ஆப்ஷன்
வா வா வா.
அதெல்லாம் சரியா?
நிறுத்து. ஹெல்மெட்டை கழட்டு. ஊது. எங்கே போயிட்டு வர?
படம் பார்த்துட்டு வரேன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி சரி கிளம்பு.
Thanks sir.
போ போ போ.
அவன்கிட்ட பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்க.
ஆ பார்க்குறேன் சார்.
ஃபுல்லாக குடிச்சிருக்கான்.
சரிங்க சார்.
யோ அவனை நிறுத்து.
ஏய் நிறுத்து நிறுத்து, வண்டி ஓரங்கட்டு, ஓரங்கட்டியா.
வா வா இங்கே வா.
சார்ட்ட போ.
வண்டி ஆஃப் பண்ணு. ஹெல்மெட்டை கழட்டு. ஊது ஊது. சரி கிளம்பு கிளம்பு. மகாதேவன் மாதிரி இருக்கு. வாங்க மகாதேவன், வாங்க பவித்ரா.
டியூட்டில இருக்கீங்களா?
4-5 நாளாகவே நைட் டியூட்டி தான் பவித்ரா.
சாரி, உங்களை டிஸ்டர்ப் பண்றோம்னு நினைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகாதேவன். என்ன இந்த பக்கம்?
ஆம்புலன்ஸ் போனதை பாத்தீங்களா பாண்டியன்?
ஆமாம், ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு. அதுக்கு பின்னாடி மாதவியுடைய காரும் போச்சே. யாருக்கு என்ன பிரச்சனை?
ஸ்வேதா தான் ஆம்புலன்ஸ்ல போறா. அவளை கொண்டு போறது மாதவி.
My God.
எங்க கூட வீடியோ காலிங் பண்ணிக்கிட்டே ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிட்டுட்டா.
ஓ, மிரட்டல் விபரீதமாயிருச்சா?
இது மாதவியும் ஸ்வேதாவும் சேர்ந்து நடத்தின டிராமா பாண்டியன்.
ஓ, வீடியோ காலில் என்ன சொன்னா?
சாக போறாளாம், மகாதேவன் ஹஸ்பண்ட் ஸ்தானத்துல இருந்து இறுதி சடங்கு செய்யணுமா?
இன்னும் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காளா அவ?
பாண்டியன், ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
1 ஹவருக்கு முன்னாடியா? நான் இப்போ தான் இங்கே வந்தேன். 1 ஹவர் முன்னாடி வீட்டில் தான் இருந்தேன்.
வீட்லையா?
ஆமாம், ஏன் என்னாச்சு?
இல்ல, ஸ்வேதா கால் பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு தான் நாங்க கால் பண்ணோம்.
எதுவும் கால் எனக்கு வரலையே.
கால் பண்ணதும் 2-3 ரிங் போச்சு, அது உடனே கட் ஆயிடுச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணப்போ ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
சுவிட்ச் ஆஃபா?
எங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு பாண்டியன், வேற வழி தெரியல. நேர கிளம்பி ஸ்வேதா வீட்டுக்கு போயிட்டோம். பட் மாதவி ஸ்வேதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு இருந்தா.
என் ஃபோன் எப்படி சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு எனக்கு தெரியலையே. வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஃபோன் ஆனில் தான் இருந்தது.
உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் ஸ்வேதா வீட்டுக்கு கிளம்பி வந்தோம்.
எதுக்கு வர்றீங்க? ஏங்க தொல்லை ஒளிஞ்சு போச்சுன்னு நிம்மதியாக வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிட்டுருக்கீங்க?
இல்லை இல்லை,
அவள் பொழைச்சி வந்துட்டா மறுபடியும் தொல்லை தான் கொடுப்பா. அவளை மீட் பண்ண மாதிரியோ ஃபோன் காலை அட்டன் பண்ண மாதிரியோ எதையும் காட்டிக்காதீங்க.
சரிங்க பாண்டியன், அப்போ நாங்க கிளம்புறோம்.
சரி பவித்ரா வாங்க.
எப்போ டியூட்டி முடியும்?
விடிகிற வரைக்கும்.
சரி பாண்டியன், கிளம்புறோம்.
ஓகே மகாதேவன் வாங்க. இந்த பத்மினி ஏதோ ஒன்று பண்ணுறாளே. ஃபோன் ரிங்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் கட் பண்ணா, அதுக்கப்புறம் ஒரு கால் வந்துச்சு, அதையும் கட் பண்ணா. என்னன்னு விசாரிப்போம்.
சூப்பர்வைசர் இங்கே வாங்க.
சார்,
என்னங்க எல்லாரும் வேலை பார்க்காம ஓரமாக உட்காந்துருக்காங்க?
அவங்க வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். நீங்கள் தான் பேசணும் சார்.
வேலை பார்க்க முடியாதா? என்னங்க என்ன பிரச்சனை? வேலை செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கீங்க?
சார், என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாதா?
கம்பெனியில் பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
3 மாசமா சம்பளம் நிற்குது சார், எப்போ தான் சார் வரும்?
புது ப்ராஜெக்ட்டுங்க, கொஞ்சம் அதிகமாக பணம் கொடுத்துட்டோம், கொஞ்சம் டைட் பொசிஷன்.
சார் அதெல்லாம் உங்கள் பிரச்சனை சார். எங்களுக்கும் குடும்பம் இருக்குது சார். எத்தனை நாளைக்கு சார் கடனை வாங்கி குடும்பம் நடத்த முடியும்?
என்னைக்கு சம்பளம் வரும்னு தெரியாமல் எப்படி சார் வேலை பார்க்க முடியும்? எங்களுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல சார்.
சரி, நீங்கள் வேலையை பாருங்க, நான் மேடம் கிட்ட பேசி சரி பண்ண சொல்கிறேன்.
முதல்ல ஒரு மாதம் பிரச்சனையை சரி பண்ண சொல்லுங்க சார். நாங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறோம் சார். 3 மாதம் ஏதாவது பேசணுமா சார்? இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் அமைதியாக இருந்துட்டோம். ஆனால் இப்போ ஒரு முடிவு தெரியாமல் சைட்டில் காலை வைக்க மாட்டோம் சார்.
யோ, இப்படி கம்பெனிக்கு நஷ்டம் வரா மாதிரி நடந்துக்கிட்டா மேடம் வேற ஆளுங்களை வச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
யார் வராங்கன்னு நாங்களும் பார்க்குறோம் சார். வர சொல்லுங்க சார்.
எங்களுக்குன்னு சங்கம் இருக்குது சார். எங்களுக்கு செட்டில் பண்ணாமல் வேற ஆளுங்களை வச்சு வேலை பார்க்க முடியாது சார்.
சரி, இவ்வளோ நாளாக கம்பெனியில் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சோமா?
சார், 3 மாதம் பொறுத்து இருந்தது நம்ம கம்பெனி மேலே உள்ள விசுவாசத்தினால தான்.
இன்னைக்கு நாளைக்குள்ள பேசி சால்வ் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
சார் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன
உங்கள் பேச்செல்லாம் மேடம் கேட்க மாட்டாங்க சார். அதனால தான் நீங்கள் சொல்கிறதே எங்களால் கேட்க முடியல.
வேலை நடக்கலன்னு சொன்னால் அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்கய்யா.
டென்ஷன் ஆனாலும் பரவாயில்ல சார், எங்களுக்கு சம்பள பாக்கியை செட்டில் பண்ண சொல்லுங்கள் சார்.
அதுக்கப்புறம் வேற ஆளுங்களை வச்சு கூட வேலை பார்க்கட்டும்.
சரி, நான் மேடம் கிட்ட என்ன நிலவரம்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க அறிவு.
மதுரவாயில் சைட்டுக்கு வந்தேன். இங்கே ஆளுங்க வேலை பார்க்காம சும்மா உட்காந்துருக்காங்க.
சும்மா இருக்காங்களா?
ஆமாம், 3 மாசமா சம்பளம் பாக்கின்னு
அண்ணா நகர் சைட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு கூட தான் 3 மாசம் சம்பளம் பாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம முகலிவாக்கம் சைட்ல வேலை பார்க்கறவங்களுக்கும் பெண்டிங் இருக்கு. இவங்களே என்ன ஸ்ட்ரைக்கா பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க கிட்டலாம் பேசி பார்த்துட்டேன், ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க.
அவங்க கிட்ட பேசி வேலை வாங்குற வித்த உங்களுக்கு தெரியல அறிவு.